இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா குண்டு குண்டு குலோப்ஜாம் தாங்க செய்ய போகிறோம். வெடிப்பு இல்லாமல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் எடுத்துகிட்டு ஒரு பாக்கெட் மாவை பிரித்து கொட்டிக்கோங்க. கால் டம்ளர் தண்ணீர் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பெசரி எடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்தி பிசைய வேண்டாம், சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டுங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இன்னொரு வானிலையில் சுகர் எடுத்துக்கோங்க. சுகர் வந்து எழுநூற்றி ஐம்பது கிராம் இந்த பாக்கெட்டுக்கு தேவைங்க. என்னுடைய அளவுப்படி நீங்கள் மூணு டம்ளர் சுகர் எடுத்துருக்கேங்க. மூணு டம்ளர் தண்ணீர் சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு சுகர் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கணுங்க. ஒரு ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கோங்க. சுகர் நல்லா கரைஞ்சி வரணுங்க. நல்லா கரைஞ்சி தண்ணி கொதித்ததையும் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ மாவை எடுத்துகிட்டு மேலாக்க கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு நல்லா சாஃப்டான டவ்வாக பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு சின்ன சின்னதாக மாவை எடுத்துகிட்டு ரெண்டு உள்ளங்கைகளும் படுற மாதிரி நல்லா சாஃப்டாக உருட்டி எடுத்துக்கோங்க. வெடிப்பு வரா மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணியை தொட்டுட்டு உருட்டினீங்கன்னா வெடிப்பு வராதுங்க. மாவெல்லாம் உருட்டி எடுத்தாச்சு. வானொலி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒவ்வொரு உருண்டைகளாக போடுங்க. மொத்தமாக போட்டிங்கன்னா உருண்டைகள் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் ஒவ்வொரு உருண்டைகளாக போட்டு கொஞ்சம் வெந்து வந்ததையும் திருப்பி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்ததையும் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு ஆறின பிறகு உருண்டைகளை வந்து சுகர் பாகில் ஒன்று ஒன்றா சேருங்க. ஒரு டென் மினிட்ஸ்லேயே உருண்டைகள் எல்லாம் உப்பி வந்துருங்க. இப்போ லைட்டாக திருப்பி விட்டுட்டு திரும்ப ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டில் வச்சுருங்க. பாருங்கள், குலோப்ஜாம் ரெடியாகி வந்துடுச்சுங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.